எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. Chettinad குசினில் நிறைய ஸ்பெஷல்ஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ஒரு சூப்பரான டிஃபன் காம்போ ரெசிபி தான். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் ஒரு கப் பச்சரிசி நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இன்னொரு பவுலில் ஒன் தேர்ட் கப் உளுத்தம்பருப்பு எடுத்து தனியாக நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஊறிடுச்சு. தண்ணி வடிச்சிட்டு அரிசியும் பருப்பும் ஒன்றா சேர்த்து கலந்துடுங்க. ஒரு மிக்சர் ஜாரில் பாதி அரிசி, பருப்பு பாதி, கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கலாம். தேவையான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கோங்க. பாருங்க, நான் ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்திருக்கேன். எவ்வளோ நல்லா அரைப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்களா? இதே மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. அரைச்ச மாவில் அரை டீஸ்பூன் உப்பு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சிருக்கேன். இந்த ரெசிபிக்கு மாவு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கிறது ரொம்ப முக்கியம். மாவு ரொம்ப திக்காவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கணும். மாவை புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. ஒவ்வொரு தடவை பணியாரம் ஊற்றும் போது மாவு நல்லா கலக்கி எடுங்க. அரைக்கரண்டி மாவு எடுத்து கரண்டியில் ஒட்டி இருக்கும் மாவை நல்ல கிண்ணத்தில் வடிச்சிட்டு சூடான எண்ணெயில் ஊற்றுங்க. ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு வேக விடுங்க. ரெண்டு பக்கமும் வெந்து வந்ததும் எண்ணெயில இருந்து எடுத்துட்டு சூடாக சர்வ் பண்ணுங்க. எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட்டு எடுங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். சூடான இந்த வெள்ளை பணியாரமை ஒரு நல்ல kara chutney கூட சர்வ் பண்ணுங்க. எப்போவுமே செய்கிற டிஃபன் இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள்.
kara chutney பண்ணுறதுக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நான் இங்கே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். கடாயில் மூணு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. நெக்ஸ்ட் மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் நறுக்குனது சேர்த்து வதக்குங்க. அடுத்து ரெண்டு பல் பூண்டு போடுங்க. பெரிய பல் பூண்டுனால நான் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நறுக்குனது போடுங்க. அடுத்து நான் பன்னெண்டு பியாத்கி மிளகாய் சேர்க்குறேன். இந்த மிளகாய் வந்து நல்ல கலரும் கொடுக்கும், காரமாகவும் இருக்கும். உங்ககிட்ட இந்த மிளகாய் இல்லைன்னா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற காஞ்ச மிளகாய் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. உங்ககிட்ட கல்லுப்பு இல்லைன்னா நீங்கள் ரெகுலராக சமையலுக்கு யூஸ் பண்ணுற உப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கொஞ்சமாக புளி சேர்த்து வதக்குங்க. இது வந்து சட்னிக்கு ஒரு நல்ல புளிப்பு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா ஆறுனதும் மிக்சர் ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைங்க. இப்போ சட்னி அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம சட்னியை தாளிக்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. நெக்ஸ்ட் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் போடுங்க. கடுகு பொரிய ஆரம்பித்ததும் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ அரைச்ச சட்னியை ஆட் பண்ணி எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்க, பார்க்கவே எவ்வளோ சூப்பராக கலராக இருக்குன்னு. இந்த சட்னியை நீங்கள் எந்த டிஃபனுக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்ல காரமாகவும் இருக்கும். நான் இந்த சட்னியோட சாப்பிட்றதுக்கு இன்னைக்கு நல்ல சூடாக இட்லி பண்ணியிருக்கேன். நல்ல சாஃப்டான இட்லி கூட kara chutney வச்சு சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம சேனலில் இருக்கிற மற்ற டிஃபன் அப்புறம் சட்னி ரெசிபீஸோட லிங்க்ஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை பார்த்து நீங்கள் செய்யலாம். இது நீங்கள் எந்த டிஃபனுக்கு வேணால் வச்சு தொட்டு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வரைக்கும் வச்சு கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
இந்த ஸ்பெஷலான வெள்ளை பணியாரத்தோட அந்த kara chutney தொட்டு சாப்பிட்டா பிரமாதமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த காம்போவை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home Cooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.